ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கு பேசுறது வந்து நம்ம வந்து ஒரே ஒரு வேண்டுதல் பதியேற்று அந்த பதிய பார்த்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு ஐயா வந்து திருவாரூர் கூட வெறுமைனு சொல்லிட்டு ஒரு சொற்பழிவு செய்ய போகிறாங்க அதை கேட்டுங்க அதுக்கப்புறம் நிறைவு வந்து நம்ம ஒன்பது பார்த்து பாரம்பரியப்படுது ஆமாம் ஆமாம் நான் என் திருமணம் வரிசல் டமா உடல்நிலைக்காக வெளியே திருமணம் ஆகவேன்னு இப்போ நமக்கு நேரம் கம்மியா இருக்கிறதுனால ஒரே ஒரு பாட்டு i'm <missos> not சைவ சமய வாரமாக அசவாரியார் நாம்பர் தமிழ் சேவடிக்கு போத்தி போத்தி கூட அந்த வீடும் வேண்டா வேலும் மூன்று நாயமாளர் குழியில் 何だっ

رنګتوم تیریه کمه

எத்தனை இருக்கு அந்த குடும்பத்தை ஒமான விட இல்லையா கவலை அச்சம் விட இல்லையா கேட்கக்கூடிய முடியுமா அடியார் அடியாது